சுவாமி விவேகானந்தர் வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் சிலவற்றை பார்ப்போம். நரேந்திரனின் நினைவாற்றல். நரேந்திரனிடம் சிறு வயதிலேயே ஒருமுறை கேட்ட அல்லது படித்த எதையும் அப்படியே நினைவில் வைத்துக் கொள்ளும் ஏகசந்த கிராகி, அதாவது ஒருமுறை கேட்டாலே நினைவில் நிறுத்துபவர் என்ற அபார ஆற்றல் இருந்தது. பள்ளியில் ஒருமுறை ஆசிரியர் பாடம் நடத்திக் கொண்டிருந்தபோது நரேன் தன் நண்பர்களுடன் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தான். இதை கவனித்த ஆசிரியர் கோபமடைந்து நரேன் உட்பட அனைவரையும் எழுப்பி தான் அதுவரை நடத்திய பாடத்திலிருந்து கேள்விகளை கேட்டார். நண்பர்கள் யாரும் பதில் சொல்ல முடியாமல் திணறியபோது நரேன் மட்டும் ஆசிரியர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக பதிலளித்தான். உண்மையில் நரேன் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தாலும் அவனது ஒரு பகுதி மனம் ஆசிரியரின் பாடத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தது. நரேன் சரியாக பதிலளித்ததால் ஆசிரியர் அவன் பேசவில்லை என்று நம்பி அவனை அமரச் சொன்னார். ஆனால் நரேன் அமர மறுத்து, நானும் பேசினேன் ஐயா, அதனால்தான் தண்டனையை ஏற்றுக்கொண்டு நிற்கிறேன் என்று தன் தவறை ஒப்புக்கொண்டு நேர்மையுடன் நின்றான். மற்றொரு முறை நரேன் ஒரு பெரிய ஆங்கில அகராதியை, டிக்ஷனரியை எடுத்து படித்துக் கொண்டிருந்தான். அவனது தந்தை விஸ்வநாதர் இதைக் கண்டு, நீ என்ன இந்த புத்தகத்தையா படிக்கிறாய், இதை படித்து உனக்கு என்ன புரியப் போகிறது என்று கேட்டார். அதற்கு நரேன், அப்பா, நான் இதில் ஜி என்ற எழுத்து வரையுள்ள அனைத்து வார்த்தைகளையும் படித்து மனப்பாடம் செய்துவிட்டேன் என்று கூறி தந்தை கேட்ட கடினமான வார்த்தைகள் அனைத்திற்கும் உடனுக்குடன் சரியான அர்த்தத்தை கூறி அவரை வியப்பில் ஆழ்த்தினான். மேலும் தனது பள்ளி பாடப்புத்தகங்களை ஒருமுறை வாசித்தாலே அதில் உள்ள கருத்துக்கள் அனைத்தும் அவன் மனதில் ஆழமாக பதிந்துவிடும். தேர்வுக்கு சில நாட்களுக்கு முன்புதான் புத்தகத்தை புரட்டுவான். ஆனால் வகுப்பில் எப்போதும் முதல் மாணவனாக திகழ்ந்தான். இத்தகைய அசாத்திய நினைவாற்றலே பின்னாளில் அவர் உலகப் புகழ்பெற்ற சொற்பொழிவுகளை புத்தகங்களின் உதவியின்றி நிகழ்த்த பெரும் துணையாக இருந்தது.